வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சிறந்த எழுத்தாளர்களின் படைப்புகளை வெளியிட தமிழக அரசானது உதவித்தொகையை அறிவிச்சுக்கிறாங்க. அதுவும் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு 1 லட்சம் உதவித்தொகைன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க உண்டான வயது வரம்பு கிடையாது. இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எத்தனை முறை இதற்கு விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிப்பதற்கு உண்டான கடைசி தேதி என்ன அப்படிங்கிற ஃபுல் டீடைல்டு Notification இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசு செய்தி வெளியீட்டு எண் 1144 5/8/2024 அன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய மேம்பாட்டு சங்கத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த எழுத்தாளர்களின் இலக்கிய படைப்புகளில் 11 நபர்களது படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களது படைப்புகளை வெளியிட உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், மதம் மாறிய ஆதி திராவிடர் இனத்தைச் சேர்ந்த 9 எழுத்தாளர்கள் மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிரச்சனைகளை பற்றி எழுதும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் அல்லாத எழுத்தாளர் மற்றும் பழங்குடியினர் பற்றி எழுதும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இல்லாத எழுத்தாளர்கள் ஒருவரும் தேர்ந்தெடுக்கப்படுவர். இதனை ஊக்குவிக்கும் வண்ணம் இவர்களது சிறந்த இலக்கிய படைப்பினை வெளியிட தலா 1 லட்சமாக பின்வரும் நிபந்தனைக்குட்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த படைப்புகளை வெளியிட எழுத்தாளர்களுக்கு வயது வரம்பு இல்லை. கதை, கட்டுரை, கவிதை, வரலாறு மற்றும் புதினம் ஆகியவை ஏதுவாகவும் இருக்கலாம். இருப்பினும் தமிழ் மொழியிலே படைப்பு இருக்க வேண்டும். பிற மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த தமிழ் மொழி படைப்புகளாகவும் இருக்கலாம். MPhil, PhD போன்ற படிப்புகளுக்கு தயாரிக்கப்படும் ஆராய்ச்சி கட்டுரைகளுக்கு அவை அரிதான சிறப்புடையதாக இருக்க வேண்டும். படைப்புகள் 90 பக்கங்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஏற்கனவே சந்தையில் வெளியிடப்பட்ட படைப்புகளை கொண்டு விண்ணப்பித்தல் கூடாது. ஒரு முறை விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட எழுத்தாளர்கள் 5 ஆண்டுக்கு பிறகு விண்ணப்பிக்க முடியும். படைப்புகளை தேர்ந்தெடுத்தல் குறித்து அரசால் அமைக்கப்பட்டுள்ள வல்லுநர் குழுவின் முடிவே இறுதியானது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இதற்காக விண்ணப்பங்களை தொடர்புடைய மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகங்கள், ஆதி திராவிடர் நல இயக்குநரகத்திலும் வேலை நாட்களிலும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் tn.gov.in/forms என்ற இணையதளத்தின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 30/8/2024.
விண்ணப்பதாரர்கள் தங்களது படைப்பினை இரு நகல்களிலும் டிஜிட்டல் முறையிலும் உரிய படிவத்தில் காகித முறையிலும் தவறாமல் கைபேசி எண்ணை குறிப்பிட்டு உரிய காலத்துக்குள் இயக்குனர் ஆதிதிராவிடர் நலத்துறை, சேப்பாக்கம், சென்னை 5 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா நம்ம சூப்பரான இன்ஃபர்மேஷன். யார் யார் தகுதி இருக்கிறீர்களோ அவர்களுக்கு 1 லட்சம் ஊக்கத்தொகையுடன் பதிப்பினை வெளியிட தமிழக அரசு உதவித்தொகை வழங்குறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தி வெளியீட்டையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க டைரக்டா அங்கிருந்தும் டவுன்லோட் பண்ணி படித்துக் கொள்ளலாம். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.